தமிழக அரசியலை உலுக்கும் சம்பவம். விஜய் பார்த்த வேலை, காரி துப்பும் மக்கள், ஒத்த ஓட்டு கூட விழாது, படுதோல்வி உறுதி. இந்த வீடியோ விஜய் மீது இருக்கக்கூடிய கோபத்தினால நான் பதியலைங்க, மக்கள் மீது இருக்கக்கூடிய அக்கறையினால இந்த வீடியோவை நான் பேசுகிறேங்க. விஜய் அவர்கள் தமிழக அரசியல் காலத்தை உலுக்கக்கூடிய அளவுக்கு என்ன வேலையை பார்த்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஊடகத்திலே வந்திருக்கிறது, அந்த செய்தியை நீங்கள் கேட்டுட்டு வந்துடுங்க.
மதுரையில் தன்னை பின்தொடர வேண்டாம் என தொண்டர்கள் ரசிகர்களுக்கு வேண்டுகோள் விடுத்த விஜய், விஜயின் அறிவுறுத்தலையும் மீறி மதுரை விமான நிலையத்தில் அவரை பின்தொடர்ந்து சென்ற தவெக தொண்டர்கள். பிரச்சார வாகனத்தில் ஏறி தொண்டர்களை பார்த்து கையசைத்தபடி சென்றார் விஜய்.
விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ரசிகர்கள் அவங்க தொண்டர்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறாராம். யாப்பா, மதுரையிலிருந்து கொடைக்கானலுக்கு ஜனநாயகம் ஷூட்டிங்காக போகிறேன், தயவுசெய்து என்னை பின்தொடராதீர்கள். ஏன் பின்தொடரக்கூடாது? என் வண்டியை முந்தி போகணும்னு ஆசைப்பட்றீங்க, என்னை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்க, அதனால் கீழே விழுறீங்க, அடிப்படுறீங்க. அந்த காட்சிகளை என்னால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியலை, சகிக்க முடியலை, வருத்தமாக இருக்கிறது. நான் இல்லாமல் நீங்கள் இல்லை என்று நினைக்கிறீங்க, ஆனால் ஆக்சுவலாக நீங்கள் இல்லாமல் தான் நான் இல்லை. அதனால் உங்களுக்கு ஒரு துன்பம் என்றால் என் மனசு தாங்கலை ப்ரோ. நம்முடைய அரசியல் களத்தில் நூறு சதவீதம் சுய ஒழுக்கம் வேண்டும் ப்ரோ. அதனால் என்னை பின்தொடராதீங்க, நான் என்னுடைய வேலைக்காக ஷூட்டிங்காக போகிறேன். நான் மதுரையில் போய் இதை சொல்லியிருக்கலாம், ஆனால் மதுரையில் இறங்கி பேச விடுவாங்களா இல்லை என்று தெரியல, அதனால் நான் சென்னையிலே சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து என்னை யாரும் பின்தொடராதீர்கள் அப்படின்னு வேண்டுகோள் வைத்து விட்டு நம்முடைய விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் ஷூட்டிங்க்கு போகிறாரு. மக்கள் எத்தனையோ பிரச்சனையை சந்தித்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த பிரச்சனைக்கெல்லாம் ப்ரெஸ்ஸை சந்திக்காத நம்ம நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய ரசிகர்கள் கீழே விழுந்துடுறாங்களாம், அடிபட்டுறாங்களாம், அது பார்ப்பதுக்கு மன வேதனையாக இருக்கிறதா, அதனால் என்னை பின்தொடராதீங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாராம். இதுவே மிகப்பெரிய ஒரு ஏமாற்று வேலை தான். ஏன் தெரியுமா? நம்ம விஜய் அவர்கள் கொடைக்கானலுக்கு ஷூட்டிங்கு போகிறார் என்ற விஷயம் வந்து எல்லா ஊடகத்திலையும் ஒரு நாளைக்கு முன்பாகவே வெளியாகுது. விஜய் பொறுத்த வரைக்கும் மே மாதம் ஒன்றாம் தேதி ஷூட்டிங்கு போகிறாருன்னா ஏப்ரல் முப்பதே வந்து ஊடகத்தில் வந்துடுது. வி விஜய் மதுரை வழியாக கொடைக்கானலில் ஜனநாயகம் ஷூட்டிங்கு போகிறாரு, எந்த ஸ்பாட் வரைக்கும் போகிறாரு என்ற விவரம் வரைக்கும் தெரிகிறது. அப்படின்னா யார் இதை திட்டமிட்டு ஊடகத்துக்கு செய்தி தர்றது?
விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கேவலமான வேலை எப்பத்திலிருந்து செய்கிறார் தெரியுமா? எப்போது நான் அரசியல் கட்சி தொடங்க போறேன் அப்படின்னு சொன்னாரோ அன்றையிலிருந்தே வந்து விஜய் அவர்கள் இந்த வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கின்றார். ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து அவங்களுடைய ரசிகர்களை ஒன்று திரட்டி அப்படியே செல்ஃபி எடுத்து போடுவார். அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக முத்தி போக்குவரத்தை எல்லாம் ஸ்தம்பிக்கின்ற அளவுக்கு, பொதுமக்களுக்கு இடைஞ்சல் ஏற்படுகின்ற அளவுக்கு வந்து நடு ரோட்டில் அரங்கேறுது. பல நடிகர்கள் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் ஷூட்டிங் போகிறது தெரியுதா? அதாவது செய்தி தொலைக்காட்சியிலே ஒரு நபர் வந்து பேட்டி அளிக்கின்றார். என்ன பேட்டி அளிக்கின்றார் என்று பார்க்கின்ற போது விஜய் சொல்றாரு, ரோட்டில் எங்கள் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் முதிர்ச்சியாக தான் நடந்துக்கிறாங்க, ஆம்புலன்ஸ் வந்தால் வழி விடுறாங்க பாருங்க, அந்த மனித நேயம் என்பது எங்களுடைய தொண்டர்கள்ட்ட இருக்கிறது. ஆனால் அடுத்தவருடைய வழியை பார்க்கக்கூடிய எங்கள் தொண்டர்கள் என்னை பார்க்கும் ஆவல்ல கீழே விழுந்து கை காலை உடைச்சிக்கிறாங்க, அது பரிதாபமாக இருக்குது, உங்களுடைய வழியும் பாருங்க, என்னை பின்தொடராதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆம்புலன்ஸில் மட்டும்தானா அவசர தேவைக்காக மக்கள் போவாங்க? ஆம்புலன்ஸில் இருக்கிறவன் மட்டும்தானா உயிருக்கு போராடுறான்? அப்போ வேறு வாகனத்தில் போகிறவன், தன்னுடைய சொந்த வாகனத்தில் போகிறவன் அவன்லாம் வெட்டியாக போகிறானா? அவனுக்கெல்லாம் அவசரம் இல்லையா? அப்போது ஆம்புலன்ஸ் முக்கியம் என்று கருதுகின்ற அவங்க ரசிகர்களும் அவங்க தொண்டர்களும் அடுத்தடுத்து வருகின்ற வாகனத்துக்கு வழி ஒன்றுமா இல்லையா? யோ, நம்முடைய தோனி அவர்கள் போயிட்டு சென்னையில் நடந்தா போதுயா? இல்லை தோனி அவர்கள் இந்த காரில் இந்த இடத்துல போறாருன்னு சொன்னால் போதும். இத்தனைக்கும் அவர் ஜார்க்கண்டு தான், ஆனாலும் அவருக்கு சென்னையில் கூட்டம் கூடும். ஏன் தமிழகம் முழுவதும் விஜய்க்கு கூடுறதை விட அதிகமாக கூட்டம் கூடும். தான் கெத்தை காட்டலாம், இன்னும் ரெண்டு விளம்பர படங்களில் நடிக்கலாம். ஏன் அந்த தோனியே வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசியல் களத்தில் போட்டியிடலாம். அதனால் திட்டமிட்டு சொல்லிட்டு போனாவோ இல்லை திட்டமிட்டு கூட்டத்தை கூட்டினாவோ எத்தனை பேருக்கு இடைஞ்சல் ஏற்படுது. அத்தியாவசிய வேலைக்கு போகிறவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அல்லோல கொல்லோல படுறான். இதெல்லாம் விஜய் அவர்கள் வந்து புரிஞ்சுக்கணுமா இல்லையா? மொத்தமாக விஜயனுடைய தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் விஜய் அவர்கள் எங்கே போனாலும் சரி கூட்டம் கூடுகிறது, அலை மோதுகிறது. விஜய்க்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு வேற யாருக்காவது இருக்குமா? கடந்த காலங்களில் எம்ஜிஆருக்கு இருந்தது, இப்போ விஜய்க்கு இருக்கிறது. இப்படி ஒரு ஸ்டிக்கரை ஓட்டணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் விஜய் எங்கே போறாரு, எந்த வாகனத்தில் போறாரு, எந்த சாலையில் போறாரு, எங்கே தங்க போறாரு, அது முதற்கொண்டு மொத்தமாக வந்து டீட்டெயிலாக அந்தந்த மாவட்ட தலைவர்களுக்கு தகவல் சொல்லிடுறாங்க.
எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்பொழுது, விஜய் அவர்கள் பட ஷூட்டிங்க்கு தானே போகிறாரு, கூடவே பவுன்சர்களை கூட்டு போவாரா? இவர் என்ன எம்ஜிஆரா? என்ன நமக்கு புரியலையே. பத்து பவுன்சர்கள் வராங்க. அதே மாதிரி தேர்தல் பிரச்சார வாகனத்தில் ஷூட்டிங்க்கு போவாரா? யாருக்கும் தெரியாமல் காரில் போவாரா? இல்லை விஜய் அவர்கள் தேர்தல் பிரச்சார வாகனத்தில் போவாரா? அப்போது திட்டமிட்டு ஆட்களை ஒன்று சேர்க்க வேண்டும் என்று முன்னாடியே தகவல் கொடுத்துட்டு இந்த முளை மாதிரி வேலையை ஏன் பார்க்கணும்? இயல்பாக ஒரு நடிகருக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள், ஆஹா நடிகர் வந்திருக்கின்றாரா, நம்ம ஒரு எட்டு பார்ப்போம் அப்படின்னு இயல்பான ஒரு ஆசை தோன்றும். ஆனால் அரசியலுக்கு வந்த பிறகு விஜயனுடைய அளப்பறையானது தாங்கவே இல்லை. நம்ம எம்ஜிஆரை பார்ப்பதுக்கு கூட அவர் நடிக்கின்ற பொழுது ஏகப்பட்ட கூட்டம் வரும். அவர் அரசியல் களத்துக்கு வந்த பிறகு வருகின்ற கூட்டங்களை சந்திக்கின்ற போது எம்ஜிஆர் அவர்கள் ஒரு விஷயத்தை கடைபிடிச்சாரு. என்னத்தை கடைபிடிச்சாரு? எந்த இடத்துல ஷூட்டிங் போகிறாரோ தமிழகத்தில், அந்த இடத்துல எத்தனை பேர் வந்து வாழ்வாதாரத்துக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள், அவங்களுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு போய் அங்கே இருக்கக்கூடிய வறுமையில் வாடக்கூடியவங்க, இல்லை படிப்பதற்கு கல்வி செலவு இல்லாதவங்க, கணவனை இழந்தவங்க, முதியோர்கள், மருத்துவமனைக்கு போக முடியாத மருத்துவ செலவு காரணங்களுக்காக காசு இல்லாதவங்க, இவங்களையெல்லாம் எம்ஜிஆர் அவர்களை சந்தித்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நலத்திட்ட உதவிகளை செய்வார். பல இடங்களில் ஆட்சிக்கு வராத முன்பாகவே ஷூட்டிங் போனார்னா மக்கள் கோரிக்கை வைப்பாங்க, தண்ணி டேங்க் இல்லைங்க ராசா அப்படின்னு. உடனடியாக அந்த இடத்துல தண்ணி டேங்கை கட்டி கொடுப்பாரு நம்முடைய எம்ஜிஆர் அவர்கள். ஆட்டோ வாங்கி கொடுப்பாரு. இரண்டாவது புத்தகம், உடை, சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டி கொடுப்பாரு. இப்படி எம்ஜிஆர் எங்கே ஷூட்டிங்கு போகிறாரோ அந்த இடத்தெல்லாம் வாழ்வாதாரத்துக்கான வேலையை பார்ப்பார். அது ஊடகங்களில் வரும். ஏன்னா இவ்வளோ செலவு பண்ணி செய்கிறோம், அரசியலுக்கு வந்திருக்கிறோம், இதெல்லாம் மக்களுக்கு தெரியலனா. அதனால் எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் உதவுவதை மக்களுக்கு காட்டுவார். ஏன்னா நாலு பேர் அதை பார்த்து இன்னும் நாலு பேர் உதவுனா நல்லா இருக்கும் அப்படின்ற எண்ணத்தினாலும் காட்டுவார். ரெண்டாவது அரசியலுக்கு வந்துட்டோம், அது வாக்கா மாறணும் அப்படின்றதுக்காகவும் செய்வார். ஆனால் நம்ம விஜய் என்ன பண்ணுறாரு? ஒட்டுமொத்த மக்களும் காரி துப்பும் விதமாக நடு ரோட்டில் கூட்டத்தை கூட்டி வச்சு ஆரத்தி எடுப்பாங்களாம், பூ போடுவாங்களாம். அங்கிருந்தே, அதாவது எங்கெங்கே ரசிகர்கள் நிற்கிறாங்களோ அங்கிருந்தே பாலில் பீச்சு அடிப்பாங்களாம். இப்படிலாம் பண்ணால் அந்த சாலை வழியாக போகிற ஒவ்வொரு மக்களும் என்ன நினைப்பான்? டேய், ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்பாகவே இந்த அலப்பறைனா, ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்பாகவே இந்த தொண்டர்களும் இந்த ரசிகர்களும் மக்களுடைய துன்ப துயரங்களை, அவங்களுக்கு ஏற்படுகின்ற இடர்பாடுகளை தெரிஞ்சு கொள்ளாமல் அலப்பறை பண்ணுறாங்கன்னா இவங்களுக்கு அதிகாரம் கிடைச்சா என்ன பண்ண மாட்டாங்க?
தலைவரை கொண்டாடுகின்ற இந்த தருணத்தில் அந்த தலைவனுக்கு ஓட்டு போடுகின்ற மக்களை மறந்துட்டு இப்படி இம்சை பண்ணுறாங்களே அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நினைப்பானா இல்லையா? ஏன்னா விஜய் போயிட்ட பிறகு அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள்லாம் அதை தான் சொல்கிறாங்க, மொத்தமாக நாசம் பண்ணிட்டு போகிறாங்க, மரத்தை உடச்சி எரிஞ்சிட்டு போகிறாங்க, தடுப்புகளை எல்லாம் வந்து பார்த்தா தூள் தூளாக உடச்சி எறிகிறாங்க, யாரை பற்றியும் கவலை கிடையாது. அதுலேயும் ஒரு இடத்துல விஜய் அவர்கள் வந்து நின்று அங்கே கையாட்ட போகிறார். அங்கே மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பெரும் கூட்டத்தை கூட்டி காட்டுறாங்க. திட்டமிட்டு விஜய் அவர்கள் இந்த வழி வராரு, இங்கே நிற்க போகிறாரு, இங்கே கை காட்ட போகிறாரு, இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களும் குழந்தைகளும் நின்று விஜய் அவர்களுக்கு கை காட்டணும் அப்படின்னு காசு கொடுத்து கூட்டின்னு வராங்க. ஆனால் சாலை நெடுக்கலும் விஜய் அவர்களை பார்ப்பதற்கு பொதுமக்கள் வராங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏர்போர்ட்டில் பார்த்த பையன்தான் பைக் எடுத்துக்கிட்டு சாலை நெடுக்க போகிறான். எந்த வாகனத்துக்கும் வழி கிடையாது. சாலை நெடுக்கும் விஜய்க்கு கை காட்டுறவன் ஏர்போர்ட்டில் நின்னான் பாரு, அவன் தான் அடுத்தடுத்து அடுத்தடுத்து போயிட்டே இருக்கிறான். அவனுக்கு அவங்க தலைவருக்கு ஏகப்பட்ட கூட்டம் வந்ததுன்னு காட்டணுமா? அட பாவீங்களா, இது பொதுமக்களுக்கு மிகப்பெரிய ஒரு தொந்தரவு. அரசியல் களத்தில் இந்த மாதிரி சம்பவம் நிகழ்ந்ததே கிடையாது. இப்படி திட்டமிட்டு அலப்பறை பண்ணுறது தான் தமிழக அரசியல் களத்தில் புதிய யுக்தி என்று நினைக்கிறாங்க. ஆனால் இது தமிழகத்தையே உலுக்கி இருக்கக்கூடிய கேவலமான ஒரு செயல். இதன் மூலமாக திமுக எதிராக இருக்கக்கூடிய வாக்குகள் விஜய்க்கு பிரிய வேண்டும் என்பதற்காகத்தான் ஊடகம் விஜய் அவர்கள் எங்கே போனாலும் சரி திட்டமிட்டு அவங்க கட்சிக்காரங்க கூட்டுகின்ற கூட்டத்தை தன்னெழுச்சியாக பார்க்க வந்தார்கள் என்று ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க. ஆனால் இது எதற்கு பயன்படும்? மக்கள் எல்லாம் கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. போகிற இடமெல்லாம் போக்குவரத்து நெரிசல், அந்த பகுதியில் இருக்கின்ற பொருட்கள் எல்லாம் நாசம். இது விஜய்க்கு பயன்படும், ஆனால் மக்களுக்கு எந்த விதத்தில் பயன்படும்? விஜய் அவர்கள் யோசித்தாரா? இதில் யாரோ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் ஷூட்டிங்க்கு போகிறாங்க அப்படின்றத திட்டமிட்டு அவங்க ரசிகர்கள்கிட்டையும் அவங்க கட்சி நிர்வாகிக்கிட்டையும் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் தப்பு. விஜயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை விரும்புகிறாருங்க. அதனால் விஜய் அவர்களே வந்து சொல்லிட்டு போகிறாருங்க. அதனால் விஜய் கட்சியில் விஜயே வெளிப்படையாக நான் இங்கே ஷூட்டிங் போகிறேன் எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. வர வேணாம் வர வேணான்னாவே வா வா என்றுதான் அர்த்தம். அதாவது சென்னை ஏர்போர்ட்டில் எதற்காக அங்கே பத்திரிகையாளரை சந்திக்கணும்? மக்கள் பிரச்சனையை பேசுனியா? இல்லையே, நான் மதுரைக்கு ஷூட்டிங்க்கு வரேன், அங்கேருந்து கொடைக்கானல் போகிறேன் அப்படின்னு விஜய் அவர்கள் ஏன் சொல்கிறாரு? ஏன்னா சென்னையிலிருந்து நம்ம மதுரை ஏர்போர்ட்டு இறங்குற வரைக்கும் குறைந்தது ரெண்டு மணி நேரமாவது ஆகும். இந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ள கூட்டத்தை கூட்டுங்கடா சாமிங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் விஜய் அவர்கள் தனக்கு வருகின்ற கூட்டத்தை பாருங்க, அடுத்தது ஆட்சி மாற்றம் வரப்போகுது அப்படின்னு ஒரு பில்டப்பை விட்றாரு. நம்ம விஜயை பொறுத்த வரைக்கும் ஷூட்டிங்கு போகிறது மட்டும் எப்படி தெரியுது?
அரசியல் களத்தில் விஜய் அவர்கள் வந்த பிறகு எத்தனையோ வேலைக்கு போயிருக்காரு, எங்கெங்கேயோ யார் யாரையோ கூட்டின்னு போயிருக்காங்க அப்படின்னு கோவன் போன்றவங்கெல்லாம் சொல்கிறாங்க. அப்போது அந்த விஷயமெல்லாம் யாருக்கும் தெரியாமல் நடக்கின்ற பொழுது விஜய் அவர்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், ஹோட்டலுக்கு போகலாம், குளிக்க போகலாம், எங்கே வேணாலும் போகலாம் வீட்டை விட்டு விஜய். அந்த விஷயங்கள் எல்லாம் தொண்டர்களுக்கோ ரசிகர்களுக்கோ தெரியாத பொழுது ஷூட்டிங்க்கு போகிற விஷயம் மட்டும் எப்படி தெரியுது? ஒன்று விஜய் அவர்களே வெளியே சொல்கிறாரு, இல்லைனா விஜயனுடைய தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் சொல்கிறாங்க. அதனால தான் கேரவான் வருது, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பவுன்சர்கள் வராங்க, மூன்றாவது பூக்கணுன்னு வந்து மக்கள் நிற்கிறாங்க, நாலாவது பாலாபிஷேகம் நடக்குது. ஏன்னா விஜய் அவர்கள் இந்த வரவேற்போ இந்த கும்பலோ எனக்கு தேவையில்லை, பொதுமக்கள் பாதிப்படைகின்றார்கள் என்றால் ஒரு முறை இந்த ரசிகர்களை சந்திப்பதை தவிர்த்தார் என்றால் கூட்டம் கூடின பிறகு கூட கதவை திறக்காம அவர் பாட்டுன்னு எந்த காரில் வருவார் என்று செய்தி லீக் ஆச்சோ அந்த காரை தவிர்த்து விட்டு வேற காரில் ஏறி சைலண்டாக போயிருக்கலாம். ஆனால் ஏப்பா என்னை பின்தொடராதீங்க அப்படின்னு சொல்கிறதே வந்து விஜய் அவர்கள் ஏமாற்று வேலை தான். அவர் கூட்டம் வேண்டும் என்று நினைக்கிறாரு, ஆனால் அதுக்காக பொதுமக்களுடைய சுதந்திரத்தையும் தனி உரிமையும் பலி கொடுக்கலாமா? எவ்வளோ இன்னலுக்கு ஆளாகிறாங்க. அதனால் இந்த செயல் தொடர்ந்தால் ஒத்த பையன் ஓட்டு போட மாட்டான், படுதோல்வி தான் அடையும். இது எங்கே போய் நிற்குதுன்னு கேட்டிங்கன்னா, கோவையில் பூத்து கமிட்டி ஆலோசனை கூட்டம், விஜய் அவர்கள் ரோட் ஷோ நடத்துகிறார். அதாவது கட்சி மீட்டிங்கு நடத்துனாங்க. விஜய்க்கு மட்டும்தான் கூட்டம் வருமா, ஏன் எங்களுக்கு வராதா அப்படின்னு எழுபத்தி ஐந்து ஆண்டு கால பழமையான கட்சி திமுக அவங்க உதயநிதி ஸ்டாலினை வச்சு கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா ரோட் ஷோ நடத்துகிறாங்க. ஸோ இது தமிழக அரசியல் களத்தில் ஒரு புதிய கலாச்சாரமாகவே மாறிப்போச்சு. நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இப்போதெல்லாம் எங்கே போனாலும் ரெண்டு பக்கம் கயிறு கட்டிட்டு ரெண்டு பக்கம் கயிறு கட்டிட்டு நம்ம முதல்வர் வந்து எல்லா மக்களிடையும் கை கொடுத்துக்கிட்டு போகிறாரு. ஆனால் எனக்கு சேருகின்ற கூட்டம், என்னை வரவேற்கின்ற மக்களுடைய கூட்டத்தை பார்க்கும்போது மீண்டும் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில், திராவிடம் டூ பாயிண்ட் ஜீரோ லோடிங் அப்படின்னு பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும். ஒரு உளவியல் ரீதியாக மக்களுக்கு பாத்தியாப்பா திமுக கூறுற கூட்டம், அதுலேயும் முதல்வருக்கு கூறுற கூட்டத்தை பாத்தியாப்பா, இவங்களை தோக்கடிக்க முடியாதுப்பா என்று மக்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக மொத்தமே செட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த செட்டிங்கை இப்போது விஜய் அவர்களும் செய்கின்றார். ஆனால் உண்மையிலே வந்து ஓட்டுக்கள் விழுமா, கூட்டம் கூடனா அப்படின்னா அது விஜய்க்கு தெரியாமல் இருக்கலாம், விஜய்க்கு அனுபவம் இல்லாமல் இருக்கலாம். அவர் வேண்டுமானால் கூட்டம் கூடனா ஓட்டாதான் மாறும் என்று நினைக்கலாம். ஆனால் திமுகவுக்கு அந்த நினைப்பு இருக்கலாமா?
ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வடிவேலை வச்சு கூட்டத்தை கூட்டினீங்க, ஆனால் வெற்றி பெற்றீங்களா? வடிவேலை வச்சு ரோட் ஷோ நடத்துனீங்க, ரெண்டு பக்கம் கயிறு கட்டினீங்க, மக்கள் ஏகப்பட்ட பேர் கூடினாங்க, கை தட்டினாங்க, திமுக வாழ்க என்று சொன்னாங்க. ஆனால் வெற்றி பெற்றீங்களா? எதிர்கட்சி அந்தஸ்து கூட வரலை. அதனால் கூட்டம் கூட்டி காட்டுவதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்று விடுவோம், வாக்குகள் விழுந்துடும் அப்படின்னு திமுகவும் விஜய் செய்வது போலே செய்துன்னா அப்போது திமுக அனுபவப்பட்டும் தெரியலையா? இல்லை விஜய் அவர்கள் திமுகவுடைய அனுபவத்தின் மூலமாக பாடம் கற்றுக்கொள்ளலையா? அப்போ மக்கள் தருமடி தான் கொடுக்க போகிறாங்க, ஒத்த ஓட்டு கூட விழ போகிறது கிடையாது. ஸோ ரோட் ஷோ என்பது எல்லாரும் மோடி நினச்சிக்கிட்டு செய்கிறாங்களோ என்னவோ நமக்கு தெரியலப்பா. எங்கேயாவது போய் எம்ஜிஆர் வந்து மாணவருடைய கல்விக்காக நிதி கொடுத்த மாதிரி நம்ம விஜய் அவர்கள் கொடுத்துருக்கின்றாரா? அப்படி கொடுப்பதா இருந்தாலும் சரி, அவருடைய கல்யாண மண்டபத்திலேயோ இல்லை அவர் வீட்டிலேயோ ஏற்பாடு பண்ணி கொடுப்பாரு. மழை வெள்ள சேதாரமாக மக்களை நேராக போய் பார்க்க மாட்டார். அவங்களுடைய அலுவலகத்தில் கூப்பிட்டு பத்து பேருக்கு அரிசி கொடுத்து அனுப்புவார். ஸோ இப்படி மக்களுக்கு உதவி செய்கின்ற போது களத்துக்கு வராதவங்க, மக்கள் பிரச்சனைக்காக மக்களை ஒன்று கூட்டாதவங்க, ஆனால் ஷூட்டிங் போகிற இடங்களுக்கெல்லாம் வழி நெடுக்க கூட்டத்தை கூட்டி பார்த்தியா என் செல்வாக்க அப்படின்னு தம்பட்டம் அடிப்பது மக்களுக்கு எவ்வளோ எரிச்சலை தரும். இது வேண்டாத வேலை தானே. இல்லைன்னா நாளாக நாளாக மக்கள் கோபம் அதிகரிக்க அதிகரிக்க வீட்டில் இருக்கின்ற பிள்ளைங்களை கூட அடித்து உதைச்சி, யோ இங்கேற விஜயை பார்த்து என்ன பிடுங்க போகிற அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை வச்சுங்களேன், அவனுக்காடா ரோட்டை மறிச்சிக்கிட்டு கூட்டத்தை கூட்டி கையாட்டிக்கிட்டு போகிறான், அவனுக்கா ஓட்டு போட சொல்கிற, நான் போட மாட்டேன்டா அப்படின்னு இந்த அர்த்தவாளுங்க பெற்றோரை ஓட்டு போட சொன்னால் கூட ஓட்டு போட மாட்டாங்க. இதெல்லாம் விஜய்க்கு பேர் இடியாக வந்து சேரும். அதனால தான் சொல்கிறேன், படுதோல்விக்கு நீங்கள் பொது இடங்களில் கூட்டத்தை கூட்டி காட்டி பொதுமக்களுக்கு இன்னலை விளைவிக்கின்ற போது இந்த சம்பவம் நிகழும். அதான் வேண்டாம்னு சொல்கிறேன். என்ன சொல்கிறதுங்க? நன்றி நண்பர்கள்.